எங்களுக்கு ஆகப்பெரிய பிரச்சனை, எங்களுக்கு வரக்கூடிய ஆகப்பெரிய பிரச்சனை எங்களோட சக்கராத்துல, எங்களோட முடிவு. فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون. அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த ரூஹ கலட்டி கலட்டி கொண்டு வந்து கடைசியாக அவருடைய தொண்டை குழியில வைக்கிற நேரம், பெருவிரல்ல இருந்து கலட்டி கொண்டு வந்து தொண்டை குழிக்கு ரூஹ் வந்துரும். கர்கராவுடைய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய ரூஹ், அவனுடைய உயிர் தொண்டை குழிக்கு வர்றதுக்கு முன்னால வரைக்கும், அந்த நொடி வரைக்கும் அவனுடைய எல்லா துஆக்களையும் தௌபாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எப்ப தொண்டை குலுக்கி அவருடைய ரூஹ் வந்துருமோ, பேச்சு வராது, பேச்சு வராது. பக்கத்தில் உள்ள மக்கள் எல்லாம் நினைப்பாங்க இவருக்கு நோய் முத்திருச்சு. வகீல மன் ராக் வகீல மன் ராக் வதன்ன அன்னஹுல் ஃபிராக். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், எல்லாம் சொல்லுவாங்க, இவருக்கு யாராவது ஓதி பாருங்களே, யாராவது இவருக்கு வைத்தியம் செய்யுங்களே என்று சொல்ற ஹாலாத் வரும். முன்னால மனைவி இருப்பா, குழந்தைகள் இருப்பாங்க, அன்பான பெற்றோர்கள் இருப்பாங்க, இந்த நேரம் கூட இருந்த கூட்டாளிமார் இருப்பாங்க. மேலானவர்களே, சிந்திப்பான் மனிதன். அந்த நேரம் இவருடைய தொண்டை குழிக்கு ரூஹ் வந்ததுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், வனஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும். அந்த நேரத்தில் அந்த மனிதனுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் மறைக்கப்பட்டு மௌத்துக்கு பின்னால மலக்குமார்கள், அல்லாஹ்வுடைய அந்த சொர்க்கம், அந்த நரகம், இந்த காட்சிகள் தெரிய ஆரம்பிக்கும். இப்ப சொல்ல நினைக்கிறாரே, எனக்கு வந்த முடிவை பார்த்து சொல்ல நினைக்கிறாரே. فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ. இப்ப நினைக்கிறார், அடே வாழ்க்கையை வீணாக்கிட்டேனே, வாலிபத்தை வீணாக்கிட்டேனே, எனக்கு தந்த ஆரோக்கியத்தை வீணாக்கிட்டேனே, எனக்கு தந்த செல்வத்தை பாவத்தில் செலவழிச்சிட்டேனே, பாவமான முறையில சம்பாதிச்சிட்டேனே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடி பொழுதையும் அல்லாஹ்க்கு மாத்தமாக கழிச்சிட்டேனே. இப்ப கெஞ்சுகிறார், கதறுகிறார். ஃபயகூல ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீப். யா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் நேரம் தாவே, கொஞ்சம் என்ற மௌத்த பிற்படுத்த யா அல்லாஹ். فأصدق وأكن من ஸாலிஹீன். யா அல்லாஹ், என்கிட்ட இருக்கிற முழு சொத்தையும், எந்த சொத்தை சேர்த்து சேர்த்து வச்சு அழகு பார்க்க நினைச்சாரோ, எந்த சொத்தால கண்ணியமடைய நினைச்சாரோ, எந்த சொத்து செல்வத்துக்காக வேண்டி அல்லாஹ்வோட கட்டளையை பாழாக்கினாரோ, எந்த சொத்து செல்வத்துக்காக வேண்டி பொய்ய சொன்னாரோ, மக்களை ஏமாத்தினாரோ, மக்களுக்கு அநியாயம் செஞ்சாரோ, மேலானவர்களே, அந்த சொத்து செல்வம் எல்லாம் இப்ப கண் முன்னுக்கு நிக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு போக வேண்டிய கட்டம், எல்லாத்தையும் விட்டுட்டு போக வேண்டிய கட்டம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்திக்கணும். சிந்திக்க வார இடத்துலயும் எங்களுக்கு தூக்கம் வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும்.